இன்னைக்கு காலை சாப்பாடு எங்கள் வீட்டில் இட்லி. காலையில் சல சல சலன்னு தூறல், தூறலுக்கு ஏற்ற மாதிரி இட்லியும் குடல் குழம்பு வைக்கலான்ட்டு நான் வந்து இப்போ இட்லியை வேக வச்சுக்கிற எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சாச்சு. அப்புறம் குழம்புக்கு வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சியெல்லாம் அர உரிச்சிட்டு அரைச்சி எல்லாம் தயாராக வச்சுட்டு குழம்பையும் கூட்டி வச்சிட்டேன். கூட்டி வச்சுட்டு நான் வந்து தனியாகவே வேக வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து கூட்டி வச்ச குழம்போட சேர்த்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றி நல்லா கொதி வரட்டும். தேங்காய் வேணுனாலும் ஊற்றிக்கிடலாம். நான் தேங்காய் ஊற்றலை, அப்படியே சூப்பராக இருந்துச்சு இந்த குழம்பு. காலையில் சுட சுட இட்லியும் குடல் குழம்பும் சாப்பிட்றது ரொம்பவே இதமாக இருந்துச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை அப்புறமா பார்ப்போம். இப்போ சாப்பாட்டை சாப்பிடலாம்.
செல்ல.